All the time we are so much conscious of it's my ministry, my calling, my vision. So this my, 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 my becomes so dominant that we are not able to see the revival that God has set in for us.
அதுக்கப்புறமா நம்ம ஊழியக்காரங்களோட தீர்க்க தரிசனங்களை, தீர்க்கதரிசியை கூட நான் ப்ராஃபட்ஸ் கூட நான் தவறு சொல்லலாம். என்னென்னா, ஒரு ஊழியக்காரரோட உடன் சேர்ந்து ஊழியம் பண்ணும்போது, ஏதாவது ஒரு ஊழியத்துக்கு போனப்போ, இல்லை ஒரு கான்ஃபரன்ஸ் போனப்போ, எல்லா தீர்க்கதரிசி எல்லாம் ப்ராஃபட்ஸும் அப்போஸ்தலரும் சொல்கிறது என்ன தெரியுமா? ஆண்டவர் உனக்காக ஒரு ஊழியத்தை வச்சிருக்கார், நீ செப்பரேட்டாக போ.
<laughs> Even prophets, when they prophesy, they say, God has kept a special ministry for you, so you go and do the ministry that God has called you to do.
ஆனால் அதில் வந்து ஒரு வேளை இருக்கலாம், அது 100க்கு 100% இருக்கலாம். ஆனால் அது எப்படி இருக்கணும்னா, அவங்களோட சேர்ந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்க வந்து உன்னை ரிலீஸ் பண்ணி அது ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கிற மாதிரி இருக்கணும்.
So it can be true that God has a ministry for each and every one of us, but it's not that we just depart from someone and start a new ministry. It's like that person should bless you and send you off like a father, and you should go in peace with them.
அதுதான் கரெக்டான வழி.
That's the right way to go.
ஆனால் அது இல்லை, எனக்கு ப்ராஃபிட் சொல்லிட்டாரு, எனக்கு ஆண்டவர் பேசிட்டாரு, அவர் கூட பேசாமையே சொல்லாமல் கொள்ளாமையே வந்து இவங்க செப்பரேட்டாக வச்சுருவாங்க. சபையில் இருக்கவங்கள சில பேர் கூட எடுத்துன்னு போயிடுவாங்க. அப்புறம் எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்துருக்காருன்னும் போது அது எப்படி ஆண்டவர் வசனத்து மூலமாக அது சரியாகும்?
When these people, they just put the blame on God and they say, okay, God called me for a ministry, and slowly they will just deviate. They take some people, steal some people from the other church, and they go and start a new church. How can it be right according to the Bible?
நான் ஒரு ஊழியக்காரர் கூட இருந்தேன், ஒரு பெரிய ஊழியம் செஞ்சுட்டு இருந்தார். நான் அசோசியேட் பாஸ்டர் இருந்தேன். ஆனால் ஆண்டவர் வந்து அவருடைய சில அந்த ஒன் மேன் ஷோ, நான் மட்டும்தான் போது நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், பேசியிருக்கேன், அவர் கன்வின்ஸ் ஆகிற மாதிரி இல்லை. அப்புறம் என்னுடைய ஊழியம் வந்து நான் வில்லேஜ் மினிஸ்ட்லாம் பண்ணும்போது அவர் இல்லை, நீங்கள் வில்லேஜ்லாம் பண்ணக்கூடாது, என் கூட இருக்கணும். அவருக்கு என்ன சபையில் வந்து அவருடைய சபையை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்ன வேலை வாங்கினே இருந்தார். ஆனால் ஆண்டவர் அங்கே இருக்கக்கூடாது, வெளியே வாங்கினார். ஸோ அப்போ ரொம்ப கிளியராக ஒரு ப்ராஃபிட் இல்லை, ஒருத்தர் அடுத்தது இன்னொருத்தர், அந்த மாதிரி 3 ப்ராஃபிட்ஸு சேம் ப்ராஃபிட்ஸு மறுபடியும் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நான் அவர்கிட்ட போய் எனக்கு இந்த மாதிரி தீர்க்கதரிசி பேசியிருக்காரு, எனக்கு ரொம்ப கன்ஃபார்மாக இருக்குது, நான் உங்களோட பிரியல, உங்களோட தான் இருப்பேன், நான் செப்பரேட்டாக வந்து நான் ஊழியம் பண்ணணுன்ட்டு எனக்கு ஆண்டவர் சொல்கிறாருன்னா, அது இல்லவே இல்லை, உனக்கு வேறு எதுவும் பிசாசு பிடிச்சிருக்கு. அவங்க சொன்னவங்கெல்லாம் வந்து பெரிய ஊழியக்காரங்க, அவர் சொன்னவங்கெல்லாம் பெரிய பெரிய ஊழியக்காரங்க, ஆனாலும் அது ராங்குன்ற மாதிரி பேசினார்.
So what happened is, when I was in a ministry, I was associated with a pastor, and God gave me a burden for village ministry, but that pastor was constantly pressurizing me to do a ministry in the church. Then I received about 3 prophecies from great men of God saying that God wants me to do a separate ministry. So I went to that pastor, I told him that God is telling me this. But he never agreed. He said, no, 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 this is not a word of a prophet, it's some Satan talking to you.
அப்புறம் சர்ச் சபையில் கூட என்னை ரொம்ப பாஸ்டரை விட அதிகமாக என்னை நேசிக்க சபை, அந்த சபை. ஆனால் இப்போ நான் போயிட்டேன்னா ஒரு கேள்வி எழும்பும், எதுக்கு போனார் பாஸ்டர், அந்த ஒரு கேள்வி வரும். அதனால் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் சொல்லி அவர்கிட்ட கன்வின்ஸ் பண்ணால் கூட அவர் என்னை கேட்கவில்லை, என்னை சபிக்க தொடங்கிட்டார்.
So I actually didn't want to just quietly walk out of the church. I went to him, I told him that I'm going to go leave and I wanted his blessings and prayers. But he said, no, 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 I'm not going to do that. And he began to, when I asked for blessing, he began to curse me.
அதுக்கப்புறம் சபையில் கூட என்ன சொல்லிட்டாருன்னா, இம்மானுவேல் பிரதருக்கு என்ன சொன்னாலும் அவர் கேட்க மாட்டுறாரு, அவருக்கு வேறு ஸ்பிரிட் எதோ பிடிச்சிருக்குன்ட்டு சபையில் வந்து அந்த மாதிரி ஒரு ராங்கு வந்து சபைக்கு சொன்ன உடனே அவங்களுக்கு கூட என்னென்னா, ஒரு பாஸ்டர் வந்து ஸ்டேஜ் மேலே சொன்ன உடனே நிறைய பேர் வந்து அதை பிலீவ் பண்ண தொடங்கிட்டாங்க.
So because he came to the platform and he said there is something wrong with Pastor Emmanuel, so he has some other kind of evil spirit. When he said that, many people also began to believe it.
அப்புறம் நான் வந்து பாஸ்டர், உங்கள் சபையில் வரவங்க யாரையும் எடுத்துகிட்டு போகிறதில்ல, நான் எனக்கு ஒரு காலிங் இருக்குது.
So I promised him, I am not going to take any single person who is coming to your church. I have a separate calling.
ஆனால் நான் வந்து இன்னும் ரட்சிக்கப்படாதவங்க இந்த இதே நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்க இருக்காங்க. இங்கே வரவங்கள தான் நான் கொண்டு போய் ஒரு சபையை ஸ்டார்ட் பண்ணல, எனக்கு புதிய ஆத்மாக்கள் ஆண்டவர் கொடுப்பாரு.
Amen. So I told the pastor, Pastor, I need not steal your sheep and start a new church. God will bless me with many new souls. So I'm going to go, and there are many unreached places, unreached people. I will go there, win their souls for Christ, and then I will start my church.
So என்னுடைய ஹார்ட் ரொம்ப என்னுடைய ஒரு ட்ரபுள் இல்லாமல் ரொம்ப ஸ்பிரிட்டை ரொம்ப கூலாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது நான் வெளியே வரும்போது.
So when I came out, because I went to him and talked to him and spent time with him, my heart was at rest.
அப்புறம் சபையில் இருக்க நிறைய பேர் வந்து இல்லை பாஸ்டர் உங்க கூட வருவேன், உங்கள் கூட வருவேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை உங்களை அங்கே தான் ஆண்டவர் ரட்சித்தார், நீங்கள் அந்த சபையில் தான் இருக்கணும், என் கூட வராதிங்கன்ட்டு அவங்ககிட்ட கிளியராக சொல்லிட்டேன் நான்.
So many people from the church came and told me, no, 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 we want to come with you, Pastor, we are blessed by you. I said a big no. I said, no, you are not coming with me. You have been in that church, so please remain in that church.
ஏன்னா நான் சபையை நம்பி வரல, அங்கே இருக்க ஜனங்க இருக்க காணிக்கை கொடுப்பாங்க அதை நம்பி வரல. நான் ஆண்டவர் என்னை அழைச்சார், அவர் ஊழியத்தை நடத்துவார், அவர் என்னை வந்து என்னுடைய தரிசனம் கொடுத்தாரு, அவர் எனக்கு தேவையானதெல்லாம் அவர் சந்திப்பார்.
Amen. Because I did start a church because I trusted the people or people's offering or their money. I trusted God who called me, who told me to start a church, and that's why my trust was completely on God.
Hallelujah.
Hallelujah.
எத்தனை பேர் நம்புறீங்க இதை?
How many of you believe it?
சரி, அப்போது அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு எப்பயும் இடிச்சுனே இருக்குது. ஏன்னா ஆதி சபையில் வந்து அவங்க இணைஞ்சு ஒரு யூனிட்டியாக அவங்க வந்து ஊழியத்தை செஞ்சுனே இருந்தாங்க.
In the early church, they always united together and they did the ministry.
அவங்க யாருக்கும் வந்து செப்பரேட் செப்பரேட் சபை, பவுலுக்கு ஒரு சர்ச் நேமு, பீட்டருக்கு ஒரு சர்ச் நேமு, பர்னபாக்கு ஒரு சர்ச் நேமு, மார்க்குக்கு ஒரு சர்ச் நேம், அந்த மாதிரி இருந்ததை நம்ம பார்த்தது கிடையாது.
We don't see in the Acts of the Apostles that each Peter or Paul or each one had their own titles, their church names, nothing like that.
Body of Christ.
It was just called the body of Christ, Christuin Sariram.
ஆனால் இப்பயும் நம்ம தான் பாடி ஆஃப் கிரைஸ்ட் தான். ஆனால் என்ன, எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு கை ஒரு பக்கமாக அப்படியே அப்படி தொங்கின்னு இருக்குது, தலை ஒரு பக்கமாக, கண் ஒரு பக்கமாக அப்படி தொங்கி இது பாடி ஆஃப் கிரைஸ்டாக பார்க்குது.
We are also the body of Christ, but the truth is, suddenly one hand is hanging here, another leg is hanging there, one eye is like, we have not joined together as a body.
ஆனால் ஆண்டவர் என் கூட ஒரு நாள் பேசினார்,
But one day God spoke to me.
you are going to break the denomination and doctrines between the churches.
Amen. நீங்க இந்த Denominational பேரியர்ஸை உடைக்க போறீங்கன்னு சொன்னார்.
அப்போ என்னன்னா, you are going to be bridge.
அப்ப ஆண்டவர் சொன்னார், நீ ஒரு பிரிட்ஜை போல செயல்பட போகிறாய்.
யூனிட்டி தான் அதுக்கு important.
The unity is very important for that.
Last time நான் யூனிட்டி என்ன அர்த்தம்னா எங்கள் பிரதர் சொன்னார்.
Last time when I said what is unity, one brother said,
எத்தனை பேர் ஞாபகம் இருக்குது Unity என்ன அர்த்தம்?
you remember?
பிரதர் இன்னொரு சொல்லுங்கள். யூனிட்டி மீன்ஸ்
போன தடவை என்ன சொன்னாருன்னு தெரியல.
போன தடவை நீங்கள் தான் சொன்னீங்க.
They just say what unity is. அப்படி சொல்லுங்களேன், யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். What do you think unity is?
One purpose, right? ஒரு பர்பஸ்.
ஒரே நோக்கத்துக்காக இணைக்கப்படுவது.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் நம்மளை எல்லாரும் இங்கே இணைச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவருடைய ஒரே நோக்கம் அது ஃபுல்ஃபில் ஆகிறதுக்காக நம்மளை எல்லாரையும் இணைச்சிருக்காரு.
The main reason God has united us is because His purpose should be fulfilled in us.
Hallelujah.
Hallelujah.